ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள் எல்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற நோய் என்ன அப்படின்னா Allergy பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Allergy அப்படின்னா என்னன்னா காணாக்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து தடிப்பு தடிப்பாக என்ன கடிச்சிச்சுன்னே தெரியாது, திடீர்னு பார்த்தா வந்து தடிப்பு தடிப்பாக வந்துட்டே இருக்கும், ஊறும் அந்த இடமே ரொம்ப அப்படியே உடம்பு ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே சரியா போயிடும், இந்த மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இப்போ வந்து அது வந்து ஏதாவது பூச்சிக்கடினால வந்திருக்கும், அது நம்மளுக்கே தெரியாமல் ஏதாவது எடுத்து பூச்சி கடிச்சிருக்கும். ஸோ அதோடைய எஃபெக்ட் வந்து நம்ம பாடியில் இருக்கிறதுனால அந்த மாதிரி அலர்ஜிக்காக ஆகும். சில பேருக்கு வந்து ஃபுட்டு ஒத்துக்காது. இப்போ கடுக்கு கூட சில பேருக்கு வந்து ஒத்துக்காத மாதிரி இருக்கும். அவங்க சாப்பிட்ற மாத்திரைக்கு ஏதோ இப்போ ஒரு மாத்திரை சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு வந்து அது வந்து ஆன்டிடோடா இருக்கும், அதாவது அது வந்து ஒத்துக்காத பொருளாக இருக்கும். ஸோ அதனால வந்து அது என்ன அப்படின்னு தெரியாது. அந்த மாத்திரை சாப்பிடும்போது இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாவே Allergy மாதிரி ஆயிடும், ஒரே தடிப்பு தடிப்பா ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாத்திரை நிறுத்தினதுக்கு அப்புறமுமே என்ன ஆகும்னா அந்த பொருள் சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து அந்த எஃபெக்ட் காமிச்சுக்கிட்டே இருக்கும். அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் சரியாகும். ஸோ அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எதனாலனே தெரியாது அப்படின்ற போது என்ன அப்படின்னா அதுக்கு என்ன மருந்து சாப்பிட்றதுன்னா நம்ம கற்பூரவல்லியை வந்து நிசி நீர் சொல்லுவோம். அதாவது நம்ம சாதம் வடிக்கிறோம்ல அந்த தண்ணிலையும் சாப்பிடலாம். இல்லாட்டினா பழையதுன்னு சொல்லுவோம்ல, அந்த தண்ணியை நைட்டு வந்து சாதத்துல தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணி இருக்குல்ல காலையில அந்த தண்ணியில இந்த கற்பூரவல்லி இலை சாறை இப்போ வந்து எவ்வளோனா இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறீங்க அந்த தண்ணி அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வந்து இந்த கற்பூரவல்லி சாறு எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு குடிச்சிட்டு மீதியை வந்து நம்ம அந்த உடம்புல அந்த Allergy இருந்துச்சுன்னா தேய்ச்சிக்கலாம், இல்லாட்டினா முப்பது எம்எல் மட்டும் குடிச்சா போதும். அந்த கற்பூரவல்லி சக்கையை கூட நீங்க எடுத்து அந்த உடம்புல அந்த Allergy வர இடத்துல தேய்ச்சிங்கன்னா அது வந்து சரியாயிடும். ஆனா இது வந்து ஒரு ஃபைவ் டேஸ் தொடர்ந்து வெறும் வயிற்றுல பண்ணணும். நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. முட்டை, மீன், எறா இந்த மாதிரி சீ ஃபுட்ஸாக இருந்தாலும் சரி, மட்டன், சிக்கன் சொல்லிட்டு எதுவுமே நான்வெஜ், முட்டை முத கொண்டு எதுவுமே சாப்பிடக்கூடாது. புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே கம்மியாக தான். புளிப்பு வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடலாம். எதுக்கு அந்த ஃபைவ் டேஸ்க்கு மட்டும் சொல்கிறேன். அதேமாரி அந்த ஃபைவ் டேஸ் வந்து வெயில்லையும் போகக்கூடாது, வெளியிலேயே போகக்கூடாது, வெயில்லையும் போடக்கூடாது, வெளியிலையுமே போகாமல் அந்த ஃபைவ் டேஸ் மட்டும் கரெக்டாக இப்படி ஃபாலோ பண்ணோம்னா நம்ம எதனால் கடிச்சதுன்னே தெரியாது, இல்லை எந்த ஃபுட்டுனால Allergy ஆகுதுன்னே தெரியல அப்படின்னா இது வந்து சரியாயிடும் நம்மளுக்கு. ஆனால் இது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். புளிப்பு சாப்பிட்றது, இல்லாட்டினா இந்த மாதிரி வெளியில் போகிறது, வெயிலில் படுறது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து சரி வராது, அப்புறம் அதிகமாக தான் ஆகும். கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு அந்த ஃபைவ் டேஸ்லேயே வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் வந்து அலர்ஜிக் ரியாக்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா எஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி பல மருத்துவ குறிப்புகள் பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.